தமிழ்நாடு அரசினுடைய மாநில கல்விக் கொள்கை ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி ஆகஸ்ட் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெளியிடப்பட்டது. அந்த ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியினுடைய சிறப்பம்சங்கள் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஐந்து வயதில் முதலாம் வகுப்பு சேர்க்கை, சரிங்களா? தேசிய கல்விக் கொள்கையில ஆறு வயதில் முதலாம் வகுப்பு சேர்க்கை அறிவிச்சிருந்தாங்க. அதே மாதிரி செயற்கை நுண்ணறிவு, ரோபோட்டிக்ஸ் ஆகியவற்றை பதினைந்து பதினோரு வயது முதலே கற்றுத்தரும் பாடப்பிரிவு அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு மாநில கல்விக் கொள்கையில வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்து டென்த்து பிளஸ் டூ என்ற கல்வி திட்டம், பத்து பன்னிரெண்டாம் வகுப்பு கல்வி திட்டம் இருக்கும். பதினோராம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வை ரத்து செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆங்கில திறன் பயிற்சி, ஆங்கில திறன் பயிற்சிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. எட்டாம் வகுப்பு வரை கட்டாய தேர்ச்சி, சரிங்களா? அதாவது தேசிய கல்விக் கொள்கையில மூன்றாம் வகுப்புல ஒரு பொதுத் தேர்வு, ஐந்தாம் வகுப்புல ஒரு பொதுத் தேர்வு, எட்டாம் வகுப்புல ஒரு பொதுத் தேர்வு வச்சிருந்தாங்க. அந்த முறை இந்த மாநில கல்விக் கொள்கையில இருக்காதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. எட்டாம் வகுப்பு வரை கட்டாய தேர்ச்சி, இது வந்து இடைநிற்றலை வந்து தவிர்க்கும், அதுக்காக சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து ஆங்கிலம் மற்றும் தமிழ் பயிற்சி மொழி, இருமொழி கொள்கை, அறிஞர் அண்ணா அவர்களால் தமிழ்நாட்டில் கொண்டு வரப்பட்ட இருமொழி கொள்கை தொடரும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்து. மிக தமிழ்நாடு அரசுடைய மிக முக்கியமான திட்டமாகிய நான் முதல்வன் திட்டம், சரிங்களா? ஒன்பதாம் வகுப்பு முதலே நான் முதல்வன் திட்டம் கொண்டு வரப்படும். அப்ப ஒன்பதாம் வகுப்பு முதல் தொழிற்கல்வி மற்றும் வாழ்க்கை கல்விக்கு வழிகாட்டல் போன்றவை இந்த நான் முதல்வன் திட்டத்துல ஒன்பதாம் வகுப்பு முதலே கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கிறாங்க.